இன்றைக்கு பி கே மூர்த்தி மட்டும் திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடியவர் அல்ல. அவர் சம்பந்தியாக இன்றைக்கு பெற்றிருக்கக்கூடிய மணிமாறன் மணமகளாக வீற்றிருக்கக்கூடிய இந்திராவுடைய தந்தை மணிமாறன், அவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பற்றுள்ளவர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர். இன்னும் சொல்லணும்னா அவருடைய திருமணத்தை, மணிமாறனுடைய திருமணத்தை எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மதுரையில நான் தான் போய் நடத்தி வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ மூர்த்தியினுடைய மகனுக்கு, அதாவது மணிமாறனுடைய மகளுக்கு இன்றைக்கு நான் நடத்தி வைக்கிறேன். ஆக இந்த மணமக்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நான் தான் நடத்தி வைப்பேன். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய கொள்ளு பேரன் பேத்திகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் நான் நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அது ஒரு ஒரு குடும்பம் குடும்பம் குடும்பமாக இந்த இயக்கத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள். இது குடும்பம் குடும்பம்னா அதை ஒரு அரசியல் செய்வாங்க. இப்படி குடும்பம் குடும்பமாக இருக்கணுமான்னு, குடும்பம் இருக்கிறவங்களுக்கு தான் குடும்பத்தை பற்றி கவலைப்படுறோம். இது கழக குடும்பம். அதனால அண்ணா அவர்கள் கழகத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் அழைக்கிற போது தம்பி என்று அழைத்தார். அதை தொடர்ந்து நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய தோழர்களை பார்த்து உடன்பிறப்பு என்று அழைத்தார். அதுல தம்பியும் உண்டு, தங்கையும் உண்டு, அண்ணன் உண்டு, அண்ணி உண்டு, அக்கா உண்டு, மச்சான் உண்டு, மாமா உண்டு, மாமி உண்டு. உடன்பிறப்பு என்று அழைத்தார் கழகத்தில். ஆக கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கலங்கரை விளக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துடக்கூடாது. இங்க சொன்னாங்க.